ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே பல ஃபுட் ஐட்டம்ஸ் பற்றி பேசிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய recipes, எங்களுக்கு தெரியாத recipes கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. எல்லாம் கேட்கும்போது ஓ இப்படிலாம் இருக்கா, சமைச்சு பார்க்கணுன்ற ஆசை எனக்கு கூட வருதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட recipes இன்னைக்கும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. Chef Prakash வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
ஓகே, இந்த வாரம் கிட்ஸ் வாரம், நம்ம ஆல்ரெடி அதை பற்றி பேசிட்டு இருக்கோம் நிறைய.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க குழந்தைங்களுக்காக?
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஃபுட் ஐட்டம், ஃப்ரை பண்ண ஐட்டம் தான் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து சூப் ஐட்டம் சொல்லலாம். அதாவது ரசம், தமிழில் ரசம், இங்கிலீஷில் வந்து சூப்பு. தக்காளி சூப்பு எப்படி வீட்டில் ஈஸியாக செ செய்கிறது. தக்காளி சூப்புக்கு செய்ய வேண்டிய முக்கியமான பொருள் வந்து தக்காளி வந்து பெங்களூர் தக்காளி ஒன்று இருக்குது, நாட்டு தக்காளின்னு ஒன்று இருக்குது. அது பத்து மட்டும் பார்த்து வைக்கிங்க. இதில் வந்து பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணால் புளிப்பு கம்மியாக இருக்கும். அதை நம்ம அந்த தக்காளி சூப்பு பண்ணும்போது அந்த புளிப்புத்தன்மை அதிகமாக வராது. நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஆனால் அது எந்த தக்காளின்னு தெரியாமல் தக்காளி சூப்பு அப்படிங்கும்போது நாட்டு தக்காளி எடுப்பாங்க. நாட்டு தக்காளி வேணாம், நம்ம பெங்களூர் தக்காளி எடுத்துங்க. நான் இப்போ எப்படிங்கிற செய்முறை சொல்லிடுறேன். அதில் என்னென்ன பொருள் இல்லையோ, இதெல்லாம் எங்கள் வீட்டில் கிடைக்காது அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் எப்படின்னு. இப்போ பார்த்துங்க, ஒரு பாத்திரத்தில் இந்த இதுக்கு வந்து எண்ணெயும் யூஸ் பண்ணலாம், பட்டரும் யூஸ் பண்ணலாம். பட்டர் யூஸ் பண்ணால் அது ஒரு டேஸ்ட் வரும், எண்ணெய் யூஸ் பண்ணால் அது ஒரு டேஸ்ட் வரும். சரிங்களா? ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டதுக்கப்புறம் மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, பேலீஃப்னு சொல்லுவாங்க, அது அது கூட வந்து பூண்டு பூண்டு இது எல்லாமே ஒன்றாவே போட்டு வதக்கிங்க. ஒரு வெங்காயம், ஆறு தக்காளி அந்த அளவில். தக்காளியை ஒன்று நாலுமா கட் பண்ணி வச்சுங்க. வெங்காயத்தை கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிக்கங்க, நல்லா வதங்கிரும். வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி, தக்காளிலாம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, கலர் பத்தலைன்னா காஷ்மீரி சில்லி பவுட்ரு அது மட்டும் போட்டுங்க. உப்பு பார்த்துங்க. இது இவ்வளோ தான் நீங்கள் வந்து இது தக்காளி சூப்புக்கு செய்ய வேண்டியது. இது எல்லாமே ஒன்றா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டிங்கன்னா அந்த தக்காளி நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறமா ஆற வச்சுட்டு நீங்கள் அரைக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து இது தனியா சேர்த்துக்கலாம். அதாவது தனியா வந்து தனியா பத்தை, கொத்தமல்லின்னு சொல்லுவாங்களே அது, அது வந்து தண்டை மட்டும் சேர்த்துட்டு, அதாவது தண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுவும் இது கூட சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தண்டும் சேர்க்கலாம், இல்லைன்னா செல்லரின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். செல்லரி கிடைக்காதவங்க தனியா சேர்த்துங்க, தனியா இலை, இது தனியாவோட தண்டு, இதை மட்டும் வதக்கிட்டு உப்பு பார்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த பச்சை வேகமாக போகணும். உப்பு தகுந்த மாதிரிக்கு அது பார்த்துக்குங்க. உப்பு பார்த்து போட்டுக்குங்க. புளிப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துங்க, எலுமிச்சம்பழம் எது எது கம்மியாக இல்லையோ அதெல்லாம் நீங்கள் இந்த கொதிக்கும் போது இப்போ சேர்த்துக்கிட்டாவே போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப் சொல்லியிருக்காரு. குழந்தைங்க சூப்புனோன்னா ஷாப்ல தான் போய் வாங்கி தரணுமான்னு யோசிப்பாங்க. அதுல என்னென்னலாம் கலந்துருக்குன்னே தெரியலன்னு நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு யோசனை இருக்கும். நீங்களே ஒரு ஹெல்தி சூப் வீட்டில் ரெடி பண்ணி தரதுக்கான ரெசிபி சொல்லியிருக்காரு, ட்ரை பண்ணி பாருங்க. நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீமதி, நான் திருச்சிலேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே ஸ்ரீமதி, எப்படி இருக்கீங்க?
திருச்சிலேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். நலமா?
ஆ, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்.
ஓகே ஓகே ஃபைன் ஸ்ரீமதி, நீங்க சமைப்பீங்களா?
ஆ, சமைப்பேன்.
ஆ, சமைப்பேன்னா லைட்டாவா நல்லா சமைப்பீங்களா?
காஃபி போடுவேன். ஆ, இந்த ரசம்லாம் வைப்பேன். ஆ ஆ
ரசம்லாம் வைப்பீங்களா? சரி சரி, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ அதிரசம் எப்படி செய்யணும்னு கேட்கணும்.
ஓகே ஓகே, ஷெஃப் இருக்காரு, ரெசிபி சொல்வாரு, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அவங்க அதிரசம் கேட்டு லைனை கட் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க அதிரசம்.
ஓகே. ஆமாம் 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 ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் செய்யக்கூடியது இப்போ இது வந்து இது வந்து பச்சரிசியை வாங்கிட்டு ஊற வச்சுட்டு, அதாவது நல்லா அலசிட்டு வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சு அதை பவுடராக அரைச்சிக்கணும். பவுடராக அரைச்சிக்கிட்டு வெல்லம் இந்த சைடில் வந்து வெல்லம் பாகு எடுத்துக்கணும். அதாவது இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி போட்டு வெல்லத்தை போட்டு அதை வடிகட்டிக்க சொல்கிறேன். அந்த தூள்லாம் இருக்கும், அந்த தூள்லாம் வடிகட்டிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு, அது அது வடிகட்டி அந்த நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த அதிரசத்துக்கு வந்து அரிசி மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். கொர கொரன்னு அரைச்சிட்டு அதை இந்த வெல்லத்து கூட இந்த ரைஸு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்து அது மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது அதிரசம் வரைக்கும் வரும். அதாவது அந்த ஒரு பதம் கிடைக்கும், ஒரு மாவு மாதிரி வரும். அதை நீங்கள் சின்ன சின்னதாக தட்டிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, நன்றிமா கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கால் பண்றீங்க?
திருச்சியிலேருந்து மோனிகா பேசுகிறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்க மோனிகா?
இருங்க இருங்க இருங்க.
இருக்கிறேன் இருக்கிறேன், ஆனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது.
நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். House ஆ
hello, வணக்கம், சொல்லுங்க.
திருச்சியிலேருந்து மோனிகா பேசுகிறேங்க.
ஓகே மோனிகா, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன்.
ஓகே மோனிகா, இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்ல?
இன்னைக்கு சாம்பார் சாதம் தான்.
சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க மோனிகா?
பால் பாசுந்தி எப்படி செய்யறதுன்னு சொல்கிறீங்களா?
பால் பாசுந்தி. ஓகே
ம்.
வணக்கம்மா. ம் ஆமாம்.
ஓகே, திரும்பவும் லைன் கட் ஆயிடுச்சு, நீங்க தொடர்ந்து பேசலாம்.
சரி, பால் பாசந்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான்மா. அது பேர் தான் அந்த மாதிரி ஸ்வீட்லாம் சில இந்த அதுவும் பால் சம்மந்தப்பட்ட நீங்கள் ஸ்வீட்டு பண்ணும்போது பேர் தான் பயப்படுற மாதிரிக்கே இருக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிள். பாலை வாங்குங்க, வாங்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு முன்னாடி அந்த தண்ணி போட்டுட்டு அந்த பாத்திரத்தை கொதிக்க வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பால் போட்டோன்னே தெரியாது. அது முதல்ல செஞ்சிருங்க. அந்த பா இப்போ ஒரு மூணு லிட்டர் பால் வாங்குறீங்கன்னா அது வந்து ஒரு லிட்டர் ஆகணும். அந்த இடத்து அந்த அளவுக்கு அதை மீடியம் ஃபயரில் பண்ணணும். நல்லா கனமான பாத்திரம் ஸ்வீட்டு பண்ணிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக சீக்கிரமாக அடி பிடிக்காது. நம்ம வீட்டில் பால் காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா அடிலாம் பிடிக்கும்ல, அதெல்லாம் அடி பிடிக்காது. இந்த பால் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிட்டே வந்தீங்கன்னா மேலே அந்த ஆடை மாதிரி வரும். அந்த ஆடையை சைடில் நல்லா ஒதுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த பால் வந்து ஒரு லிட்டர் ஆகிடும். அதுக்கப்புறமா சுகர் சேர்த்திங்கன்னா, சுகர் சேர்க்கும் போது அது கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வரும். அப்போ அந்த சைடில் நம்ம பாலெல்லாம் அந்த சேர்த்து வச்சுருக்கோம்ல, ஆடைன்னு சொல்லுவாங்களே, அதை சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்திங்கன்னா இந்த பால் பாசுந்தி ரெடி ஆகிடும். இது கூட வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துங்க. இந்த நட்ஸ் எல்லாம் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அது கூட மேலே சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது நல்லா கிரன்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
சமைக்கலாம் சமைக்கலாம் பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes பத்தி பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க?
ஹலோ, சுகன்யா மேடம் என் பேர். நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே சுகன்யா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் வீட்ல?
மீன் குழம்பு, கீரை பெரட்டி.
ஓ ஓகே ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
வீட்டில் எத்தனை தடவை வத்த குழம்பு வச்சாலும் தண்ணியாகவே இருக்குது, அதுவுமே டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேங்குது.
அந்த திக்கான வத்த குழம்பு வேணும்.
அந்த எல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த கட்டியாக.
புரியுது புரியுது, அந்த திக்கான வத்த குழம்பு வேணும்னு கேக்குறீங்க. ஷெஃப் ரெசிபி சொல்வாரு, கேளுங்க.
வணக்கம்மா.
ஆமாம் மேடம், அது மட்டும்தான் எனக்கு வேணும். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் அது, அதனால எனக்கு செய்யவே தெரிய மாட்டேங்குது. அது எத்தனை தடவை செஞ்சேன். ஹலோ.
ஆ சொ சொல்கிறேன், புரியுதுமா, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கவனிங்க சரிங்களா?
ஆ சரிங்க சார். நீங்கள் சொல்லி மாவுலாம் நான் அரைச்சேன் வீட்டில்.
சரிம்மா.
எங்கள் மாமனார் இப்போ இப்போ சமீபத்தில் இறந்துட்டாங்க. அவங்க முன்னாடி உயிரோடு இருக்கும்போது சாப்பிட்டாங்க அந்த மாவு. நான் செஞ்சு இட்லி சாப்பிட்டேன், பூ மாதிரி இருக்குது பூ மாதிரி இருக்குது சொன்னாங்க.
சரிம்மா, ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ரொம்ப thanks sir.
சரிம்மா சரிம்மா, நான் இப்போ சொல்கிறேன் சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
சரி, இப்போ வந்து வத்த குழம்பு வந்து கேட்டிருக்காங்க. வத்த குழம்பு வந்து ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒன்று, தக்காளியை அரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிங்கன்னா அது திக்காக இருக்கும். அது கூட புளி போட்டுங்க, அது கூட வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுலேயே உப்பு, புளிப்பு, உப்பு, காரம் பார்த்துங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காய் இல்லாதவங்க வெள்ளை எள்ளு இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்து அரைச்சிங்க. தேங்காய் கொஞ்சமாக வெள்ளை எள்ளு இது கூட நல்லா அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்தாவே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படின்னு எப்படிங்கிறத நான் இப்போ நான் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், அதுக்கப்புறமா பூண்டு, பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம், இஞ்சி பூண்டு இருந்தாலும் சேர்த்துங்க. எல்லாம் இதை இதில் வதங்கினதுக்கு அப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு ஒரு பச்சை மிளகா போட்டிங்கன்னா அது நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா அந்த காரமும் அதுக்கு தே கரெக்டாக இருக்கும். அதனால சொல்கிறேன், ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுங்க, கருவேப்பிலை, இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த இந்த சைடில் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட போடுங்க. நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ஆயில் மேலே வரும். அந்த டயத்தில் நம்ம அந்த தேங்காவும் வெள்ளை எள்ளும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுவும் இது கூட போடுங்க. ஒரு கொதி விடுங்க. நீங்கள் வத்த குழம்புக்கு நீங்கள் வத்தலை ஃப்ரை பண்ணிட்டு போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வத்தலை வாங்கிட்டு ஊற வச்சுட்டு அதை அலசிட்டு அதில் உப்பு இருக்கும், அதனால் அதை அலசிட்டு இந்த வத்த குழம்பு கூடயே போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துங்க, லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துங்க. சும்மா ஒரு ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்தாவே போதும், நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. இந்த வத்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா திக்கா இருக்கும், நீங்க நினைக்கிற மாதிரி தண்ணியா வராது, அமேசிங்கா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ ஹலோ, லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம்.
டெல்லியிலேருந்து பேசுகிறேன். என் பேர் சத்
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஹலோ, என் பேர் சத்யா, டெல்லியிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே சத்யா, எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சத்யா. நீங்க நல்லா சமைப்பீங்களா?
ஆ சமைப்போம்.
எது நல்லா சமைப்பீங்க?
ஆ இட்லி அவிச்சா சாஃப்டாக வரணும், அதுக்கு டிப்ஸ் கேட்கணும்.
ஓகே, இட்லி சாஃப்டா வரணும். ஃபர்ஸ்ட் காலர் கேட்டாங்களே அதே மாதிரி இவங்களுக்கும் டிப்ஸ் சொல்வீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆ
வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாயிருக்கோம் சார்.
சொல்லுங்க மட்டி, என்னம்மா இட்லியில் சரியாக வரல
இல்லை, சும்மா நார்மலாக இட்லி அவிச்சாலே சாஃப்டாக வர மாட்டேங்குது.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சரி, நான் இப்போ சொல்கிறேன் கவனிங்க, சரிங்களா?
ஆ.
சரி, இப்போ வந்து இட்லி அவங்க வந்து வர மாட்டேங்குது அப்படின்றாங்க, சரியாக வர மாட்டேங்குதுன்றாங்க. ஃபஸ்ட்டு இட்லி நல்லா வரும். நீங்கள் அந்த செய்முறையை நான் சொல்கிறேன்னு அதை நீங்கள் சரியாகவே கரெக்டாக நான் என்ன சொல்கிறேனோ அதை நீங்கள் சரியாக கொஞ்சம் உங்களுடைய அனுபவத்தில் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிலோ இட்லி அரிசி வாங்குறீங்க, முந்நூறு கிராம் உளுந்து அந்த அளவில் எடுத்துட்டு இட்லியை வந்து அந்த அரிசியை வாங்குறீங்களா நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க, உளுந்தையும் வாஷ் பண்ணுங்க, ரெண்டுமே தனித்தனியாக அரைங்க. அரிசியை வந்து அரைக்க போகும்போது ரவை மாதிரி அரைச்சிங்க, உளுந்து இருக்குல்ல அதை வந்து அரைக்க போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு ஐஸ் கியூப்ஸ் போட்டு அரைச்சிங்கன்னா அது வந்து அந்த உளுந்தை வந்து சூடு பண்ண வேணாம்னு சொல்கிறேன். அந்த கிரைண்டரில் நீங்கள் அரை அரைக்க போகும்போது அந்த உளுந்து சூடாகிடும்ல, சூடானா அது வந்து புளிப்புத்தன்மை ஏற்பட்டுவிடும். அந்த புளிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா இட்லி வந்து அப்படியே தண்ணியாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது, கல்லாக இருக்கும். அதுதான் நீங்கள் உளுந்து அரைக்கும் போது மட்டும் ஐஸ் தண்ணி போட்டு அரைங்க. அப்படி உளுந்து ஐஸ் தண்ணி போட்டு அரைக்க முடியாதவங்க என்ன பண்ணுங்க, நல்லா உளுந்து ஊற வைக்கிறீங்களே, அதுக்கப்புறமா ஒன்றரை மணி நேரம் இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. அந்த உளுந்து வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாவே போதும், நல்லா அரைஞ்சிடும். அந்த உளுந்து நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது ஜில்லுன்னு இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறமா நீங்கள் அந்த அரிசி இந்த உளுந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணாவே போதுமா. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுருங்க. மறுநாள் போடும்போது அதை மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதை மேலாம்பில் எடுத்து இட்லி எடுத்து போட்டுட்டு நீங்கள் அவிச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
Okay, soft soft fluffy idli எப்படி செய்யறதுன்னு செஃப் சொல்லியிருக்காரு, ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஆ ராகவி பேசுகிறேன், திருச்சியிலேருந்து.
ஓகே ராகவி, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன் மேடம். ம்
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க ராகவி?
ஆ எனக்கு தேங்காய் சாதம் எப்படி செய்யணும்னு தெரியணும்.
ஓகே
அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல சைட் டிஷ் காம்பினேஷன்.
ஓகே, தேங்காய் சாதம்னா தேங்காய் அரைச்சி விட்ட மாதிரியா இல்ல தேங்காய் பால் எடுத்தா?
இல்லை, அதான் தெரியல எது செஞ்சால் நல்லாயிருக்கும்.
எதுவா இருந்தாலும் ஓகே, பெஸ்டான ஒரு ரெசிபி சொல்வீங்களா ஷெஃப்?
பால் போட்டு செய்யலாமா இல்லை துருவி செய்யலாமா, அதான் டவுட்டு. ஆ எது நல்லாயிருக்கும்?
சரி சரி,
வணக்கம்மா.
ம்
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எப் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
ஆ நல்லா இருக்கு. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு தேங்காய் சாதம் அந்த பூ தேங்காய் பூ இருக்குல்ல, அதில் இப்போ வேணுமா?
பூலையா இல்லை பாலுக்கு செஞ்சால் எது சார் நல்லாயிருக்கும் அதுக்கு?
ஃபஸ்ட்டு பூவில் செஞ்சு பாருங்கள், பாலை வந்து நான் சுருக்கமாக சொல்லிடுறேன், சரிங்களா?
அந்த மாதிரி. ஆ சரி சார்.
சரி
அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி சைட் டிஷ் காம்பினேஷனாக. ஆ
சரிம்மா சரிம்மா, நான் அது சொல்கிறேன். இப்போ வந்து தேங்காய் சாதம் வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க.
ஆ ஓகே.
தேங்காய் சாதம் வந்து ரொம்ப சிம்பிள். அதில் வந்து இஞ்சி சேர்த்தாவே அதோட வாசனையாக இருக்கும். அதுதான் முக்கியமான பொருள். நிறைய பேர் வீட்டில் வந்து வெறும் தாளிச்சிட்டு தேங்காய் போட்டுட்டு அவ்வளோதான், கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தேங்காய், அது கூட இஞ்சி சேர்த்து பாருங்கள்.
ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய், ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறீங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், உளுந்து, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி தோல் இல்லாமல் இதெல்லாம் அது கூட வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா தேங்காய் போடுங்க. தேங்காய் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. அது கூட கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்க சொல்கிறேன். இதெல்லாம் அதில் கூட வதக்கிட்டு லைட்டாக தான் வதக்கணும். வதக்கினதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா சாதம். சாதத்தை போட்டு அப்படியே பரட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தேங்காய் சாதம். தேங்காய் பால் சாதம் பண்ணும்போது பாலை வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டாவே போதும். நம்ம சாதாரண நீங்கள் வீட்டில் ஒரு ஒரு ரைஸை வந்து தம்மில் போடுவீங்களே, அதே மாதிரி தான். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு சோம்பு தாளிச்சிங்க, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு தேங்காய் பால், தண்ணி அதிகமாக. இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கால் கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றினாவே போதும். அதுக்கப்புறமா ரைஸு தம்மு அந்த இதில் குக்கரில் போட்டிங்கன்னா பத்து நிமிஷம் மீடியம் ஃபயரில் வைங்க, ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க?
நாங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறோங்க.
ஓகேம்மா, உங்க பேரு?
பேர் செல்விங்க.
ஓகே செல்வி, எப்படி இருக்கீங்க?
இந்த பால்கோவா இருக்குது இல்லைங்களா?
ஓகே, பால்கோவா டேஸ்டா இருக்கும். நீங்க எப்படி இருக்கேன்னு கேட்டீங்க கேட்டேன்ல, அதுக்கு பதிலே சொல்ல நீங்க.
நான் நல்லா இருக்கேம்மா.
ஹலோ.
நான் தான் நல்லா இருக்கேம்மா.
ஆ சரி சரி, ஓகே. இப்போ பால்கோவாக்கான ரெசிபி ஷெஃப் சொல்வாரு, கேட்டுக்கோங்க.
அந்த பால்கோவா வந்து பிஸ்கட் மாதிரி வருது இல்லைங்களா?
ஆமா,
அந்த இது எப்படின்னு சொல்லுங்க.
இந்த ஸ்கொயர் ஸ்கொயரா கட் பண்ணி கடைகள்லாம் விற்கிறாங்கல்ல, அப்படி.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. ம்
வணக்கம்மா.
ஆ சொல்லு கண்ணு.
சரிம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க கண்ணு.
சரிம்மா சரிம்மா. உங்களுக்கு வந்து பால்கோவா அந்த மாதிரி கேக் மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் விருப்பம்.
ஆமாம் ஆமாம், பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைங்க அது கேட்குது. எனக்கு அது மாதிரி செய்ய தெரில, அதனால தான் கேட்குறேன்.
சரிம்மா சரிம்மா. அது கூட வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துங்கம்மா. நெய் சேர்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கிண்டுனீங்கனாவே அது கட்டியாக ஆகிடும்.
ஆ
சரிங்களா? அதுக்கப்புறமா ஒரு ட்ரேயில் போட்டுட்டு அந்த நெய் தடவிட்டு திரும்ப அது போயிட்டு சரி சரமாக படிச்சுட்டு கட் பண்ணிங்கனாவே வந்துடும்.
சரிங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா கிண்ட சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஆ.
சரி, அவ்வளோதான்.
ஓகே,
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிண்ணாவே போதுமா. ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சுகர் பதம்னு சொல்லுவாங்களே, அந்த கம்பி பதம், அந்த கம்பி பதம் வரும்போது தான் எல்லா எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
சமைக்கலாம் சமைக்கலாம். அடுத்த காலரும் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஹலோ. என் பேர் வசந்தி, கேம்ப் ரோட்லேருந்து பேசுகிறேங்க.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க.
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
வெங்காய சமோசா செய்யணும், சார்கிட்ட கொடுங்க.
ஓகே, லைன்ல தான் இருக்கார், தொடர்ந்து பேசலாம்.
ஆ சரிங்க.
வணக்கம்மா. வணக்கம்.
ஹலோ சார், எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா, என்னம்மா சந்தேகம்?
ஆ வெங்காய சமோசா பண்ணுறது வீட்டில் எப்படி சார் செய்யணும்?
என்னம்மா புரியலம்மா எனக்கு.
வெங்காய சமோசா சார்.
சரிம்மா, சரி சரி சரி, நான் சொல்கிறேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
சரி, ஓகே, கவனிங்க.
ஆ சரிங்க சார்.
ஓகே ஓகே, வெங்காய சமோசா கேட்டிருக்காங்க. வெங்காய சமோசாவுக்கு ஃபஸ்ட்டு அந்த மசாலா பண்ணிடலாம். அதுக்கப்புறமா அந்த சமோசா எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்.
ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க, ஜீரகம் தாளிச்சிங்க, வெங்காயத்தை நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டுங்க.
சரிங்க சார்.
கட் பண்ணி போட்டுட்டு அது கூட வந்து சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது.
ம்.
அந்த வெங்காயத்தை வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், அது கூட வந்து கொத்தமல்லி. இது நைஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நீங்கள் கடித்து சாப்பிடும்போது அந்த மசாலாவோடு இருக்கும். அதனால் சொல்கிறேன் அந்த கொத்தமல்லி. இதெல்லாம் நல்லா வதங்கிருங்க, தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கி மசாலாவை ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் மைதா மாவை போட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஓமம்னு சொல்லுவாங்களே அது சேர்த்துங்க, அஜ்வின்னு சொல்லுவாங்க, அது சேர்த்துங்க. கொஞ்சமாக தண்ணி. இது இந்த மாவு வந்து நல்லா டைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா சின்ன இதுவாக தேய்ச்சிட்டு நம்ம சப்பாத்திலாம் எப்படி தேய்ப்போம் அதேமாரி தேய்ச்சிட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக தான் தேய்க்கணும். இப்போ ரொம்ப பெருசாக தேய்க்கக்கூடாது, சின்னதாக தேய்ச்சிட்டு அந்த நீங்கள் மசா ஆனியன் மசாலா வச்சுருக்கோம்ல, செஞ்சுருக்கோம்ல, அதை இதுக்குள்ளே வச்சு நல்லா சமோசாவுக்கு ஒரு மடிப்பு இருக்குது, அந்தமாரி மடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, கொஞ்சம் சின்ன சின்ன சமோசாவை போட்டிங்கன்னா அந்த வெங்காயத்தோட கிரன்ச்சினஸும் உங்களுக்கு நல்லா தெரியும்னு சொல்லியிருக்காரு ஷெஃப்.
ஆமாம்,
நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
தாம்பரத்துலேருந்து சவுந்தர் பேசுகிறேன் மேடம்.
சவுந்தர், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள்?
ஓகே சவுந்தர், நல்லா இருக்கேன். நீங்க சமைப்பீங்களா?
இல்லை மேடம், அம்மா சமைப்பாங்க.
ஓகே, என்ன டவுட் கேட்க போறீங்க? உங்களுக்கு பிடிச்ச ரெசிபியா இல்லைன்னா உங்க அம்மா கேட்கணும்னு சொன்ன ரெசிபியா?
இல்லை, அம்மா அம்மாவுக்கு பிடிச்ச ரெசிபி தான் மேடம்.
என்னது?
இப்போது நம்ம ஸ்டவ் குக்கரில் பிரியாணி வைக்கிறோம் மேடம்.
ஆமா,
அப்போது என்ன பண்ண அடி பிடிச்சிடுது மேடம்.
ஓகே,
அது அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இது டவுட்.
Super doubt. வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் சார், உங்கள் ப்ரோக்ராம் நல்லா இருக்கு சார்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் படிக்கிறீங்களா?
ஆமாம் சார், first year ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன் சார்.
என்ன படிக்கிறீங்க? சரி சரி சரி, ரொம்ப சூப்பர். அம்மாக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஆ ஹெல்ப் பண்ணுவோம் சார்.
சரி சரி, ஓகே. அந்த பிரியாணி வந்து அடி பிடிக்குது, அது சரி, அடி பிடிக்காம செய்யணும் அதானே?
ஆ அடி பிடிச்சிருது. ஆ ஆமாம் சார்.
சரி, நான் சொல்கிறேன் கவனிங்க.
ஆ ஓகே சார், கட் பண்ணி
அடி பிடிக்காம சொல்லுங்க.
ஆ கட் பண்ணிடலாமா சார்?
ஆ ஆ சரி, ஓகே, கவனிங்க. அடி பிடிக்காம செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயந்தான். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துங்க, ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் பிரியாணி பண்ணும்போது. ரெண்டாவது விஷயம், அவங்க குக்கரில் வைக்கிறதுனால அரிசி போட்டுருவீங்களே, அரிசி போட்டதுக்கப்புறம் அரிசி மேலே வரும். அந்த டயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தோசை வீட்டில் இருக்கும்ல தோசை கல், இரும்பு கல், அதை அது மேலே வச்சு ஆன் பண்ணிடுங்க. ஆனால் மீடியம் ஃபயரில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த குக்கர் அதுக்கு மேலே தூக்கி வச்சுருங்க. இந்த த நம்ம தோசை தலை தவா இருக்குல்ல, அதுதான் அதிகமாக சூடாகும். மேலே உள்ளது இந்த சூட்டை அப்சர்வ் பண்ணும். அப்போ வந்து அடியே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃபைன், இதுதான் டிப்ஸ் சொல்லியிருக்காரு. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சண்டே சாப்பிட்டுட்டு அடிலாம் பிடிக்கலன்னா கால் பண்ணி சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன?
ஆ குட் மார்னிங் மேடம், திண்டுக்கல்லேருந்து முபாரக் பேசுகிறேன் மேடம்.
ஓகே முபாரக், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். சார்கிட்ட பேசணும்.
ஓகே, என்ன டவுட் சொல்லுங்க சார் கிட்ட பேசலாம். அதுக்குள்ள உங்களோட டவுட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
பிரியாணியில் ஆக்கும்போது நம்மளுக்கு வந்து பாஸ்மதி ரைஸில் தனியாக ஆக்கிடுவாங்க, அதுக்கப்புறம் மசாலா தனியாக ஆக்கிட்டு தேவைக்கேற்ப பிரியாணி கலந்து கலந்து கொடுப்பாங்கல்ல, அது ரிலேட்டடாக சார்கிட்ட டவுட் கேட்கணும்.
ஆமா, ஹைதராபாடி பிரியாணி மாதிரி.
ஓகே
வணக்கம்.
Good morning sir.
வணக்கம்.
Good morning sir. நல்லா இருக்கீங்களா சார்?
சலாம் அலைக்கும். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நீங்க எப்படி சொல்லுங்க, என்ன என்ன உங்களுக்கு சந்தேகம்?
சார், பாஸ்மதி ரைஸ் வந்து தனியாக ஆக்கி வச்சுருவாங்க சார். ஆக்சுவலாக நான் வந்து அம்மா அப்படி ஆக்குவாங்க.
ஆமா. சரி.
தனியாக பாஸ்மதி ரைஸ் ஆக்கி வச்சுட்டு தென் வந்து மசாலா தனியாக ஆக்கிட்டு நாங்கள் பிரியாணி கேட்டோம்னா அவங்க தேவைக்கேற்ப ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. சரி. சரி.
அது வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் பாஸ்மதி ரைஸ் வந்து தனியாக வடித்து ஒயிட்டாக தான் வச்சுருப்பாங்க.
கரெக்ட். ஆமா.
அது நாங்கள் மிஸ்ஸஸ்க்கு டூ த்ரீ டைம்ஸ் சொல்லி கொடுத்து அது சரியாக வரல சார். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா சொல்றேன். என்ன தெளிவா சொல்லணும், அந்த ரைஸை எப்படி வடிக்கிறதுங்கன்னா இந்த மசாலா எப்படி செய்யறது?
அந்த ரைஸ் தனியாக வச்சுட்டு தனியாக மசாலாவும் செஞ்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு பிளேட் தேவை அப்படின்னா மசாலாலேருந்து அந்த அரிசி எடுத்து that means அதை வேக வச்ச அந்த பாஸ்மதி ரைஸை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி உடனடியாக கொடுப்பாங்க.
ஓகே. சரி சரி ஓகே, நான் சொல்கிறேன். சரி ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் இப்போ சொல்கிறேன், கவனிங்க சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா மசாலாவை தனியாக செஞ்சுருங்க பிரியாணியை. இந்த ரைஸ் இருக்குல்ல, பாஸ்மதி ரைஸு, இதை வந்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டு நீங்கள் வடிச்சிருங்க. இந்த மசாலாவில் எண்ணெய் எண்ணெயை கம்மி பண்ணிங்க. இந்த மசாலாவில் எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த நீங்கள் நம்ம ரைஸ் வடிக்கிறோம்ல அதிலே இருக்கணும். அது கூட வந்து இப்போ கொஞ்சமாக புதினா புதினா கொத்தமல்லி, கொஞ்சம் கரம் மசாலா பவுட்ரு, உப்பு, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா முக்கால்வாசி மசாலா இல்லாத காரம், அந்த புளிப்பு அதெல்லாம் அந்த சாதம் வடித்து எடுக்கிறீங்களா அதில் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மசாலா செஞ்சு வச்சுருக்கீங்களே, இதை இதை ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு கீழே போட்டுருங்க மசாலாவை. அதுக்கப்புறமா இந்த ரைஸ், இதெல்லாம் வந்து சுட சுட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய விஷயம். வடிகட்டிட்டு அந்த ரைஸ் இருக்குல்ல, அது கீழே வந்து மசாலா, அந்த மசாலா போடுறீங்க. அதுக்கப்புறமா மசாலா, அதுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி புதினா, அதுக்கப்புறமா ரைஸு, அதுக்கப்புறமா மசாலா, இதுமாரி மூணு லேயர் போட்டுட்டு நீங்கள் திரும்ப அப்படியே நீங்கள் க அப்படியே பாதி பாதியாக வெட்டி நம்ம கடையிலெல்லாம் பார்த்துருக்கீங்களா பிரியாணி எப்படி கட் பண்ணி கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாரி கொடுத்தா மசாலாவும் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கும். நீங்கள் மசாலா பத்தலைன்னா நீங்கள் சாதம் வரைக்கும் அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, பிரியாணி வந்துட்டு லேயர் லேயரா கொடுக்க வேண்டியது அவசியமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்.
ஸோ லேயர் லேயரா இருக்கும்போது ஷெஃப் சொன்ன மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். ஹலோ ஹலோ வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க?
ஹலோ, ஜெயந்தி ஜெயந்தி பேசுகிறேன் மேடம்.
ஓகே ஜெயந்தி, எங்கேருந்து கால் பண்றீங்க?
ராயபுரம்.
ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
பாதுஷா எப்படி செய்கிறதுன்னு சார்கிட்ட கேட்கணும்.
ஓகேம்மா.
நாங்கள் வீட்டில் செஞ்சோம், மேலே வந்து கிறிஸ்பாக வரமாட்டேங்குது, ஒரு மாதிரி வழுவழுப்பாக வருது.
ஆ அச்சோ.
அதான் சார்கிட்ட எப்படி செய்யறது என்னன்னு கேட்கணும்.
ஓகேம்மா, ஓகே, ஷெஃப் டவுட் கிளியர் பண்ணுவார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஓகே, வணக்கம் சார். ஆ நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு அந்த கிறிஸ்பு மேலே வர மாட்டேங்குது சரிங்களா?
ஆ ஆமாங்க சார், ஒரு மாதிரி விழு விழுன்னு மைதா மாவு தண்ணி பட்டால் விழு விழுன்னு இருக்கேன், அந்த மாதிரி தான் வருது. அது மேலே கிறிஸ்பாக வரமாட்டேங்குது, அதுக்காக தான்.
ஆஹா,
ஆ
சரிம்மா, நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு விஷயத்த ஆ சரிம்மா கவனிங்க.
கட் பண்ணிக்கட்டுமா சார்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு விஷயத்தை கவனிக்க வேண்டியது. ஒன்று, நீங்கள் சர்க்கரை பாகு செய்கிறீங்களே, அதை வந்து அந்த கம்பி பதத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா அந்த கிறிஸ்பு வரும். அந்த சுகர் வந்து காஞ்சுதுன்னா கிறிஸ்பாக இருக்கும். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து அது கூட வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துங்க. நம்ம மைதா மாவில் தானே நீங்கள் பாதுஷா பண்ணுறீங்க, அது கூட கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அது புளிச்சிரும். அப்புறமா நீங்கள் அந்த மாவு பீடா பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சர்க்கரை பாகுல சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா கிறிஸ்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, இந்த கிறிஸ்பினஸ் எப்படி வரணும்னு ஷெஃப் சொல்லியிருக்காருமா, அதை ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி கால் பண்ணதுக்கு ஷெஃப். இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes எங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you so much for joining us.
Thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடியே பல recipes ஐ கேட்டு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kritika telling bye from you all.